தமிழ் மொழியை ஒலிகளின் அடிப்படையிலே நீங்கள் கற்றுக்கொள்ளும் போதுதான் தமிழின் இனிமையை உங்களாலே உணர முடியும். இசை சார்ந்த ஒலி நயத்தை அறிய முடியும். கணிதம் சார்ந்த கருத்தியல்கள் அந்த மொழியிலே எப்படி பலம் பெறுகின்றன என்பதை அறிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நீங்கள் தமிழ் மொழியினை கற்கும்போது ஒரு இனம் புரியா ஆர்வம் உங்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் விட்டுவிட்டு இரநூத்தி நாற்பத்தி இரண்டு எழுத்துக்களை வச்சுக்கிட்டு நான் தமிழ் படிக்க போகிறேன்னா அது சரி வருங்களா? நம்ம நன்னூலார் சொல்கிறாரு, தமிழ் மொழியிலே இருக்கின்ற எல்லா சொற்களுமே நான்கே நான்கு கட்டமைப்புகளில்தான் வரும் அப்படிங்கிறார். அது என்ன கட்டமைப்பு? தமிழ் மொழியிலே ஒரு சொல் உயிரொலியில் தொடங்கினால் உயிரொலியிலேயே முடியும். இது ஒரு கட்டமைப்பு. அல்லது உயிரொலியில் தொடங்கி மெய்யொலியில் முடியும், அல்லது மெய்யொலியில் தொடங்கி மெய்யொலியிலேயே முடிந்துவிடும், அல்லது மெய்யொலியில் தொடங்கி உயிர் ஒலியில் முடியும். இந்த நான்கு கட்டமைப்புகளில்தான் சொற்கள் அமையும் என்கின்றார் நன்னூலார். எப்படின்னு பாருங்க. அம்மா என்ற சொல் உயிரொலியில் தொடங்கி உயிரொலியில் முடிகிறது. இதழ் என்ற சொல் உயிரொலியில் தொடங்கி மெய்யொலியில் முடிகிறது. தமிழ் என்ற சொல் மெய்யொலியில் தொடங்கி மெய்யொலியிலேயே முடிகிறது. கன்னி என்ற சொல் மெய்யொலியில் தொடங்கி உயிரொலியில் முடிகிறது. இப்படிங்க ஒரு சொல் எந்த ஒலியில் தொடங்கி எந்த ஒலியில் முடிகிறது என்ற புரிதல் உங்களுக்கு இருந்தால் தமிழ் மொழியினை இலக்கண மரபுகளோடு நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். பிழையின்றி தமிழ் மொழியினை எழுத முடியும். அது மட்டும் இல்லைங்க, தமிழ் மொழியில மட்டும்தான் இரண்டு சொற்களை இணைத்து எழுத முடியும். இந்த இணைப்பு முறை நிறைய மொழிகளில் கிடையாது. எடுத்துக்காட்டா பாருங்க, ஒரு சொல் மெய்யொலியில் முடிந்து அடுத்த சொல் உயிரொலியில் தொடங்கினால் அவற்றை எப்படி இணைப்பது? எடுத்துக்காட்டாக தமிழ் என்ற சொல் மெய்யொலியில் முடிகிறது, அரசி என்ற சொல் உயிரொலியில் தொடங்குகிறது. இல் ஆ லா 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 என்று வரும். எனவே தமிழ் அரசி என்பது தமிழரசி என்று மாறிவிடும். புதிய சொல்லை கிடைச்சிருது பாருங்க. இந்த அமைப்பு முறை மற்ற மொழிகள் இருக்குதா? ஒரு கேள்விக்குறிதான். அதே மாதிரி பாருங்க, தமிழ் இசை இல் இ, லி. எனவே தமிழ் இசை என்பது தமிழிசை என்று மாறிவிடும். இப்பங்க இதை மாற்றி போடுவோம். உயிரில் முடிஞ்சு மெய்யில தொடங்கினா என்ன ஆகும் பார்த்துருவோமா? எடுத்துக்காட்டாக பனை மரம். இதிலே முதல் சொல் ஐ என்ற உயிரொலியிலே முடிகிறது. இரண்டாவது சொல் இம் என்ற மெல்லின ஒலியிலே தொடங்குகிறது. இவை இயல்பாக இணைந்துவிடும் என்கிறார் நன்னூலார். எனவே பனை மரம் என்பது பனைமரம் என்று மாறிவிடும். அதே மாதிரிங்க புலி வால். முதல் சொல் ஈ என்ற உயிரொலியிலே முடிய அடுத்த சொல் இவ் என்ற இடையின ஒலியிலே பிறக்கிறது. இவையும் இயல்பாக இணைந்துவிடும். எனவே புலி வால் என்பதை புலிவால் என்று எழுதிவிடுவோம். அடுத்தது பாருங்க, தை pongal. முதல் சொல் ஐ என்ற உயிரொலியிலே முடிகிறது. இரண்டாவது சொல் இப் என்ற வல்லின மெய்யொலியிலே தொடங்குகிறது. இங்கே தான் தொல்காப்பியர் பார்த்தார், வல்லின மெய்யொலிகளிலே ஒரு சொல் தொடங்கினால் அந்த மெய்யொலி வெளிப்பட வேண்டும். வெளிப்பட்டால்தான் ஓசை நயம் கிடைக்கும், வன்மையான ஓசை நயம் கிடைக்கும். எனவே தை pongal என்பதை தைப்பொங்கல் என்று ஒலிக்கும் போது அதிலே ஓசை நயம் தெளிவுபடுகிறது. அதே மாதிரி தாங்க அந்த பையன் அப்படிங்கிறத அந்த பையன் என்று சொல்லும்போது ஓசை நயம் தெளிவுபடுகிறது. அதே மாதிரிங்க பத்து பாட்டு சரியில்லை, பத்து பாட்டு என்று சொல்லுகின்ற போது ஓசை நயம் தெளிவடைகிறது. ஓசை நயத்தை கூட்டுறதுலங்க தொல்காப்பியரை யாரும் பீட் பண்ணவே முடியாதுங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்க. இந்த சொற்களை பாருங்கள். பூ, காற்று இவற்றை இணைக்கின்றார் தொல்காப்பியர். காற்று என்பதிலே இக் என்ற வல்லினமை இருப்பதால் அதனை வெளிக்கொணர்கிறார். என்ன ஆயிடுது? பூக்காற்று என்று கிடைக்கிறது. தொல்காப்பியர் is not happy. அவர் பார்க்கிறார், பூக்காற்று ஓசை நயம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, என்ன செய்யலான்னு பார்க்கிறார். அப்போது அவருக்கு நினைவிற்கு வருகிறது, இந்த இக்கினுடைய இன ஒலி இருக்குது இல்லை இங்கு, அதை எடுத்துக்கொண்டார். அப்ப என்ன ஆயிடுச்சு? பூக்காற்று என்பது பூங்காற்று என்று மாறியது. அங்கே ஓசை நயம் தெளிவுபடுகிறது. ஒரு ரிதமிக் பேட்டர்ன் கிடைக்குது தொல்காப்பியருக்கு. அதனாலங்க ஒலிகளின் அடிப்படையிலே தமிழ் மொழியினை பயிலும்போது நீங்கள் பயன்படுத்தப் போவது பன்னிரண்டு உயிரொலிகள், பதினெட்டு மெய்யொலிகள், பத்து ஒலி குறியீடுகள், அவ்வளவுதான். இவற்றை பயன்படுத்தி இலக்கண மரபுகளோடு நீங்கள் தமிழ் மொழியினை பயில முடியும்.